வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் விரைவில் நீக்கப்படும், சட்டம் நிறைவேற்றப்படும் என்கிறது Sri Lanka அரசாங்கம். Sri Lanka அரசியலில் விரைவில் பாரிய மாற்றம் ஏற்படும், மஹிந்த ராஜபக்ஷ எச்சரிக்கை. பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஆலோசனை, சஜித் அணி கலந்துரையாடல். இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிடுவேன், புதிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ள சோஹ்ரான் மம்தானி.
இனி விரிவான செய்திகள். Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதை போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்டவரைவு தயாரிக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். யார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் விரைவில் அதற்கான சட்டம் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார்.
பொருளாதார ஸ்திரப்படுத்துவதற்கான கொள்கைகள் தயாரிக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதற்கமைய தேசிய வரி வருமான திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம் உள்ளிட்டவை தமக்கான இலக்கிற்கு அப்பால் லாபம் ஈட்டியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறம் அனாவசிய செலவுகளை குறைத்திருக்கிறோம் எனவும் இவற்றினூடாக வரவு செலவு திட்டத்தின் இடைவெளியை படிப்படியாக சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றோம் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் பல நாடுகள் பொருளாதார வளர்ச்சியை காண்பிக்க தவறியுள்ள போதிலும் இலங்கை அதனை செய்து காண்பித்துள்ளதாக உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமையவே கடந்த காலங்களில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றக்கூடிய சட்டம் 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினர் இதற்கு வாக்களித்திருக்கவில்லை எனவும் மாறாக இந்த விடயத்தை மறைப்பதற்காக மறுநாள் சபையில் வேறொரு விடயத்திற்காக கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று வெகு விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான சட்டமும் நிறைவேற்றப்படும் எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தமது உரிமைகளை பெற்றுக்கொள்ள ஜனநாயக ரீதியில் செயற்படுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இளைஞர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். விரைவில் நாட்டு அரசியலில் பாரிய சுழல் காற்று வீசக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பை தளமாக கொண்டு இயங்கும் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியில் அவர் இந்த கோரிக்கையை வெளியிட்டார்.
உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து கால்டன் இல்லத்தை சென்றடைந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் கொழும்பை தளமாக கொண்டிருக்கும் ஊடகம் ஒன்று விசேட நேர்காணல் நடத்தியுள்ளது. இதன்போது அரசியல், பொருளாதாரம், யுத்த வெற்றி உள்ளிட்ட பல விடயங்களை பற்றிய கருத்துக்களை அவர் தெரிவித்தார். தற்போது கால்டனில் வசித்தாலும் தேவை ஏற்படும் பட்சத்தில் கொழும்புக்கு விரைந்து வர தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் தம் மீதான விமர்சனங்கள் தொடர்பாக கவலையடைய தேவையில்லை என்றும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். விரைவில் நாட்டு அரசியலில் பாரிய சுழல் காற்று வீசக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். எனவே இளைஞர்கள் முறையற்ற செயல்களில் ஈடுபடாமல் ஜனநாயக ரீதியில் தமது உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் அரசு தலைவரான மஹிந்த ராஜபக்ஷ அவரது அதிகாரப்பூர்வ வதிவிடத்திலிருந்து வெளியேறி தனது தங்காலை கால்டன் இல்லத்தில் வசிக்கும் நிலையில் அவரது முன்னாள் செயலாளர் லலித் வீரதுங்க Sri Lanka குற்றப்புலனாய்வுத்துறையால் விசாரிக்கப்படவுள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷவின் பதவிக்காலத்தில் விளையாட்டு அமைச்சகத்திற்காக தீர்வையற்ற இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகளில் ஒன்று கால்டன் பகுதியில் உள்ள பாலர் பாடசாலை ஒன்றிற்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவே லலித் வீரதுங்க விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரியவருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதால் லலித் வீரதுங்க கைது செய்யப்படக்கூடும் என்ற ஊகங்களும் எழுந்துள்ளன.
பணியாளர்களுக்கான கொடுப்பனவு போன்ற சலுகைகளை பயன்படுத்தியமைக்காக பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி ஆலோசித்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூற மாட்டார்கள் என்று சபாநாயகர் இந்த வாரம் தெளிவாக கூறியுள்ளார். எனவே அவர்களை சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கருத வேண்டும் எனவும் இந்த சூழ்நிலையில் அவர்கள் சலுகைகளை கோர முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அதன்படி பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாங்கள் ஆலோசித்து வருகின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர கூறினார். ஏனைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நாடாளுமன்றத்தில் பிரதி அமைச்சர்கள் வெளியிடும் அறிக்கைகளை தான் இனி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர்கள் அளிக்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என்று அரசு ஊழியர்களையும் தான் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கட்டார் அரசுக்கும் மக்களுக்கும் முழுமையான ஆதரவையும் ஒற்றுமையையும் வழங்குவதாக Sri Lanka அரசாங்கம் உறுதியளித்துள்ளது.
Sri Lanka வெளிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர கட்டாரின் வெளிவகார ராஜாங்க அமைச்சர் சுல்தான் பின் சாத் பின் சுல்தான் அல் முரைக்கியுடன் நேற்றைய தினம் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இதன்போது வெளிவகார பிரதி அமைச்சர் இந்த தாக்குதல்கள் குறித்து இலங்கையின் கவலைகளை தெரிவித்ததுடன் கட்டார் அரசுக்கும் மக்களுக்கும் ஆதரவையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தியதாக வெளிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. கட்டார் தலைநகர் டோஹாவில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹமாஸின் டோஹா அலுவலக தலைவர் ஹலீல் அல் ஹையா உட்பட பல தலைவர்கள் இலக்கு வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் காசாவின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியஸ்தம் செய்து வந்த கட்டாரின் பங்களிப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த நிலையிலேயே தனது கரிசனையை இலங்கை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் கட்டாரில் சமநிலையற்ற தன்மையை மேலும் அதிகரிக்கவும் பிராந்திய பாதுகாப்பை குறைமதிப்பிற்குட்படுத்தவும் வழிவகுக்கும் சமீபத்திய தாக்குதல்கள் குறித்து இலங்கை ஆழ்ந்த கவலை தெரிவிப்பதாக வெளிவிவகார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த அறிக்கையில் உலகளாவிய ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச விதிமுறைகள் மற்றும் சட்டங்களை நிலைநிறுத்தி பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நோக்கி ராஜதந்திர உரையாடலில் ஈடுபடுவதிலும் நிதானத்தை கடைபிடிப்பதிலும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இலங்கை வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 44 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது இனப்படுகொலைகளாகவே காணப்படுவதால் இதற்கான நீதி கிடைக்க போராட வேண்டும் என குடிசார் சமூக செயற்பாட்டாளர் கலாநிதி ராமநாதன் ஸ்ரீ ஞானேஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் வழக்கு அறிக்கை வெளியீட்டு நிகழ்வின் போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தனித்தனியாக தலைமை தாங்குபவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது அங்கு இனப்படுகொலையாகத்தான் கொள்ளப்பட வேண்டும், இனப்படுகொலையாகத்தான் கருத வேண்டும். இனப்படுகொலைக்கான சட்டமும் இனப்படுகொலைக்கான நீதியும் அவர்களுக்கு உரித்தானது என்பது தவிர்க்க முடியாத பிரயோகத்திற்குள் வருகின்றது. ஆகவே நிமல்ராஜனின் கொலை, அதே போன்ற ஊடகவியலாளர் சுமார் 42 பேரின் கொலை, 46, 44 பேரின் கொலை அனைத்துமே தமிழின படுகொலையின் ஒரு கூறாகவே இந்த இடத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். அவருடைய விசாரணை அறிக்கை இவ்வளவு காலத்திற்கு பிறகு வெளிவருவதென்பது ஒரு உண்மையை நோக்கி போராடுகின்ற ஒரு மனிதனின் மரணமும் அவனுடைய சாவின் பின்னும் தன்னுடைய போராட்டத்தை முன்னகர்த்தும் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக, மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த கணத்தில் இங்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ஏன் நாங்கள் போராடுகின்றோம், ஏன் இவ்வாறான நிகழ்வுகளை செய்கின்றோம் என்றால், நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக முன்னகரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஏன் இந்த சுயநிர்ணய உரிமை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், பன்னாட்டு சட்டத்தின் பொருளின்படி, அந்த பொருள் கோடலின்படி அந்த பன்னாட்டு சட்டத்தினை கையகப்படுத்தக்கூடியவர்களாக அல்லது அந்த பன்னாட்டு சட்டத்தின் கீழ் கருத்தில் கொள்ளப்படக்கூடியவர்களாக உலக நாடுகள் மட்டுமே கருத்தில் கொள்ளப்படுகின்ற நிலையில் ஏனைய மெய்ப்பொருள்களாக, ஏனைய பொருள்களாக, பன்னாட்டு சட்ட பொருள்களாக ஒரு இனம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அந்த இனம் தன்னுடைய சுய நிர்ணய உரிமைக்காக, தன்னுடைய தன்னாட்சிக்காக எங்களை பொறுத்தளவில் போராடுகின்ற ஒரு இனமாக இருந்தால் மட்டுமே அது பன்னாட்டு சட்டத்தின் சரத்துக்களை தனக்குரித்தாக்கிக் கொள்ளும்.
யாழ்ப்பாணத்தில் அண்மைய நாட்களாக சிறுவர்கள், இளைஞர்கள் என பலர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 20 வயது இளைஞர் ஒருவர் 40 போதை மாத்திரைகளுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல்துறை நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இளையராஜாவுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க வேண்டும் என தமிழக மக்கள் சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இளையராஜாவுக்காக நிகழ்த்தப்பட்ட பொன்விழா கொண்டாட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் சிறந்த திரைப்பட இசையமைப்பாளர்களுள் ஒருவர் இசைஞானி இளையராஜா. தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளரான இளையராஜா சினிமாவில் 1500 படங்களுக்கு மேல் இசையமைத்து சாதனை ராஜாவாக திகழ்ந்து வருகின்றார். இசையமைப்பாளர் இளையராஜா சினிமா உலகிற்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகின்றது. இதையொட்டி தமிழ்நாட்டு அரசு சார்பில் இளையராஜாவுக்கு பொன்விழா கொண்டாட்டம் இடம்பெற்றுள்ளது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு சிம்பொனி சிகரம் தொட்ட தமிழன் என்ற பெயரில் பாராட்டு விழா நடைபெற்றுள்ளது. பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சிறப்பு விருந்தினர்களான தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களான கமல்ஹாசன் MP மற்றும் ரஜினிகாந்த் இருவரும் வாழ்த்துரை நிகழ்த்தியுள்ளனர்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் நகரத்திற்கு வந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் முதல்வர் தேர்தலில் போட்டியிடும் சோஹ்ரான் மம்தானி தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழங்கிய பிடியாணையை மதித்து விமான நிலையத்தில் நெதன்யாகுவை பிடித்தவுடன் கைது செய்வேன் என்று மம்தானி விளக்கியுள்ளார். நவம்பர் 4ஆம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நியூயார்க் யூதர்கள் அதிகமாக வாழும் இரண்டாவது பெரிய நகரமாக உள்ளது. எனவே மம்தானி தனது திட்டத்தை நிறைவேற்றினால் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முன்னதாக அமெரிக்கா வந்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தின் பிடியாணையுள்ளது. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று மம்தானி தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் விரைவில் நீக்கப்படும், சட்டம் நிறைவேற்றப்படும் என்கிறது Sri Lanka அரசாங்கம். Sri Lanka அரசியலில் விரைவில் பாரிய மாற்றம் ஏற்படும், மஹிந்த ராஜபக்ஷ எச்சரிக்கை. பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஆலோசனை, சஜித் அணி கலந்துரையாடல். இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிடுவேன், புதிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ள சோஹ்ரான் மம்தானி.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.